இஸ்ரேல் என்ற நாட்டை பற்றி கூறுகின்ற போது அதனை டயஸ்போராவின் ஒரு குழந்தை என்றே கூறுவார்கள். உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் சிதறி வாழ்ந்து வந்த யூதர்கள் தமது தனிப்பட்ட செயற்பாடுகளின் பலனாக பெற்ற ஒரு பெறுபேறுதான் இஸ்ரேல் என்ற யூத தேசம். 2000 வருடங்களாக அடிமை வாழ்க்கை வாழ்ந்து வந்த யூதர்கள் எப்படி தமக்கான ஒரு விடுதலையை பெற்றார்கள்? 2000 வருடங்களாக தமது விடுதலை வேட்கையை எப்படி தலைமுறை தலைமுறையாக கடத்தினார்கள் என்கின்ற பாடத்தை, அந்த நுணுக்கத்தை உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து வருகின்ற தமிழர்கள் யூதர்களிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கூறுகின்ற வேளைகளில், தமிழர்களுக்கு யூதர்கள் போல ஒற்றுமை இல்லை, தமிழர்கள் நண்டுகள் போல ஒருவர் முன்னேறுவதை மற்றவர்கள் தடுக்கும் குணம் கொண்டவர்கள், தலைமைக்கு கீழ்ப்படிய மாட்டார்கள், காட்டிக் கொடுப்பார்கள் என்றெல்லாம் பல தமிழர்களே சுய விமர்சனம் செய்ய கேட்டிருக்கின்றேன். ஆனால் இந்த இடத்தில் ஒரு ரகசியத்தை உங்களிடம் கூற விரும்புகின்றேன். தமிழ் மக்களுடன் ஒப்பிடுகின்ற நேரத்தில் ஒற்றுமை என்கின்ற விடயத்தில் யூதர்கள் பல மடங்கு பின்தங்கியவர்கள் என்பதுதான் உண்மை. யூதர்களைப் போல ஒற்றுமை இல்லாதவர்கள் வேறு யாருமே இல்லை. யூதர்களைப் போல முரட்டாட்டக்காரர்களும் இந்த உலகத்தில் வேறு யாருமே இல்லை. அவர்கள் எந்த அளவுக்கு குழப்பவாதிகள் என்றால், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே முறுகல் நிலை இருந்தபோது சில யூதர்கள் ஈரானுக்கு சென்று இஸ்ரேலை அணுகுண்டு வீசி அழித்து விடுங்கள் என்று ஆலோசனை வழங்குகின்ற அளவுக்கு அவர்கள் குழப்பவாதிகள். எத்தனையோ கஷ்டங்களை பட்டு தமக்கென்று ஒரு நாட்டை யூதர்கள் அமைத்துக் கொண்ட போது தனி நாடான இஸ்ரேலை இன்று வரை ஏற்காமல் அடம் பிடித்துக் கொண்டு வேறு நாடுகளிலேயே தொடர்ந்து வாழ்ந்து வருகின்ற அளவுக்கு இருமாப்பு பிடித்தவர்கள். யூதர்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால் அவர்களைப் போல ஒற்றுமை இல்லாமல் அழிந்தவர்கள் இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது என்று கூறலாம். உண்மையிலேயே ஒற்றுமை என்கின்ற விடயத்தில் யூதர்களுடன் ஒப்பிடுகின்ற நேரத்தில் தமிழ் மக்கள் எத்தனையோ மேலென்று கூறலாம். இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் யூதர்களிடையே காணப்படுகின்ற ஒற்றுமையின்மை பற்றித்தான் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒற்றுமை என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் வாழ்ந்து வந்த யூதர்கள் எப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் ஒற்றுமையாக மாறி நின்று தமக்கென்று ஒரு நாட்டை அமைத்துக் கொண்டார்கள் என்றும் பார்க்கப் போகின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் நுழைவோம்.
18ஆம் நூற்றாண்டு வரை யூதர்கள் பற்றி இப்படி கூறுவார்களாம். எங்கே 2 யூதர்கள் சந்தித்துக் கொள்கின்றார்களோ அந்த இடத்தில் 4 யூத அமைப்புகள் உருவாகிவிடும் என்று கூறுவார்களாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு யூதர்கள் மத்தியில் வேறுபாடுகள், பிரிவினைகள், ஒற்றுமையின்மை காணப்பட்டு வந்ததாம். அண்மையில் நான் இஸ்ரேலுக்கு சென்றிருந்த போது கூட என்னுடன் பயணம் செய்த யூதர்கள் தங்களுக்குள் தங்களது ஒற்றுமையின்மை பற்றி கூறப்பட்டு வருகின்ற கூற்றை என்னுடன் பகிர்ந்து கொண்டார்கள். ஏதாவது ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்காக வென்று அறை ஒன்றினுள் 4 யூதர்கள் ஒன்று கூடினால் 8 முடிவுகளுடன் தான் அவர்கள் அந்த அறையை விட்டு வெளியே வருவார்கள் என்பதான ஒரு விமர்சனம் யூதர்கள் பற்றி இருப்பதாக அவர்கள் நகைச்சுவையாக கூறினார்கள். அந்த அளவுக்கு கடுமையாக வாக்குவாதம் செய்து முரட்டாட்டம் காண்பித்து ஒருவருடன் ஒருவர் சண்டை பிடிக்கின்ற ஒரு தரப்பாகவே யூதர்கள் தம்மை பார்த்து வருகின்றார்கள். இஸ்ரேல் என்ற பெயருக்கான அர்த்தமே கடவுளுடன் சண்டை போடுபவர் என்பதுதான். இஸ்ரேல் என்று பெயர் மாற்றப்பட்ட யாக்கோபுக்கு 12 புதல்வர்கள். அதில் ஒருவனை மற்றவர்கள் அனைவரும் சேர்ந்து அழித்து ஒரு கிணற்றினுள் போடுவதில் இருந்துதான் இஸ்ரேலியர்களின் வரலாறே ஆரம்பமாகின்றது. எகிப்தில் 400 வருடங்கள் அடிமையாக இருந்த யூதர்களை மோசே என்ற தலைவர் விடுவித்து அவர்களது வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு அழைத்துச் செல்லுகின்றார். வழியில் மோசேயை அந்த யூதர்கள் படுத்திய பாடு இருக்கின்றதே, ஒரு சந்தர்ப்பத்தில் கடவுளே யூதர்களின் முரட்டாட்டத்தை சகித்துக் கொள்ளாமல் அந்த யூத இனத்தையே அழிக்க முற்பட்டதாக பைபிள் கூறுகின்றது. யூதர்கள் மத்தியில் 12 கோத்திரங்கள் இருந்தன. ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த 12 கோத்திரங்களில் 10 கோத்திரத்தார் பிரிந்து இஸ்ரேல் என்ற பெயரில் ஒரு தனி ராஜ்யமாகவும், மற்ற 2 கோத்திரத்தார் இணைந்து யூதேயா என்ற பெயரில் மற்றொரு ராஜ்யமாகவும் அமைத்துக் கொள்ளுகின்றார்கள். அசிரியா என்ற நாடு இஸ்ரேலை தாக்கி யூதர்களின் 10 கோத்திரங்களையும் சிதறடித்து அவர்களை அடிமையாக பிடித்துச் சென்றபோது அருகே ஜெருசலேமில் இருந்த யூதர்கள் இஸ்ரேலின் உதவிக்கு செல்லாமல் அவசர அவசரமாக ஒரு அரங்கத்தை கட்டி தங்களை காப்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கின்றார்கள். அசிரியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலின் 10 கோத்திரத்தார் தங்களது மதக்கடமைகளை சரியானபடி செய்யவில்லை என்று கூறி அவர்களை கிட்டத்தட்ட ஒரு தீண்டத்தகாதவர்களாகவே பார்த்து ஒதுக்கி வந்தார்கள் யூதர்கள். அந்த காலகட்டத்தில் இஸ்ரேலின் தலைநகராக இருந்த ஜெரிக்கோ, சமாரியா போன்ற பிரதேசங்களுக்கு செல்லுவதே ஒரு வகையிலான தீட்டு என்று எண்ணுகின்ற அளவுக்கு யூதர்கள் பேதம் பார்த்ததாக இயேசு வாழ்ந்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட பதிவுகள் தெரிவிக்கின்றன. பரிசேயர்கள் என்றும் சதுசேயர்கள் என்றும் எசென்ஸ் என்றும் பிரிவுகள் செயற்பட்டு தமக்குள் முட்டி மோதிக் கொண்டிருந்தது பற்றியெல்லாம் வேதாகமத்தின் சுவிசேஷங்கள் மிகவும் விரிவாக கூறுகின்றன.
கிறிஸ்துவுக்கு பின் 1626ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு சம்பவம் அந்த காலகட்டத்தில் யூதர்கள் எந்த அளவுக்கு ஒற்றுமையில்லாதவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு ஒரு சான்று. அந்த காலகட்டம் என்பது ஐரோப்பாவில் கிறிஸ்தவர்கள் யூதர்களை வஞ்சம் தீர்த்துக் கொண்டிருந்த காலகட்டம். யூதர்களை கிறிஸ்தவர்கள் மனிதர்களாகவே மதிக்காமல் அவர்களை துன்புறுத்திக் கொண்டிருந்த நேரம். கிறிஸ்தவ நாடுகளுடன் ஒப்பிடுகின்ற நேரத்தில் இஸ்லாமியர்களின் ஒட்டோமான் பேரரசு யூதர்களுக்கு ஓரளவு பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருந்தது. போலந்து, லித்துவேனியா, உக்ரைனில் இருந்து ஆயிரக்கணக்கான யூதர்கள் புலம்பெயர்ந்து துருக்கியின் ஒட்டோமான் பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்த பிரதேசங்களுக்கு சென்று குடியேறிக் கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் யூதர்களின் மெசியா, அதாவது யூதர்களை மீட்க வந்தவர் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டு ஒரு இளைஞர் காட்சிக்கு வருகின்றார். அவரின் பெயர் ஷபாத்தை ஜிவி. யூதர்களை பாதுகாக்க கடவுள் என்னை மீட்பராக தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கின்றார் என்று அவர் மேற்கொண்ட பிரச்சாரம் பல்வேறு அல்லல்களுக்கு உள்ளாகி இங்கும் அங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருந்த யூதர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருந்தது. ஏராளமான யூத இளைஞர்கள் ஷபத்தை ஜிவியின் பின்னால் நம்பிக்கையுடன் திரள ஆரம்பித்தார்கள். யூதர்களின் விடுதலை நாள் நெருங்கிவிட்டதாக அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். தன்னை ஒரு தேவதூதராக, மெசியாவாக அடையாளப்படுத்திக் கொண்டு இத்தாலி, துருக்கி, கிரேக்கம் போன்ற நாடுகளுக்கு பயணங்களை மேற்கொண்ட அவர் ஜெருசலேமுக்கும் சென்று அங்கு தங்கியிருந்த யூதர்கள் முன்பு மத பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். விரைவில் துருக்கிய பேரரசை வீழ்த்தி யூதர்களை ஜெருசலேமுக்கு அவர் அழைத்து வரப்போவதாகவும் கூறத் தலைப்பட்டார். கிறிஸ்துவுக்கு பின் 1666ஆம் ஆண்டு தான் ஒரு சிங்கத்தின் மீது ஏறி ஜெருசலேமுக்கு செல்வேன் என்றும் அப்பொழுது ஜெருசலேம் யூதர்களின் மண்ணாக இருக்கும் என்றும் அறிவித்தார். துருக்கிய சுல்தான் யூதர்களின் மத நம்பிக்கையில் பெரிதாக தலையிடவில்லை. ஆனால் ஷபத்தை ஜிவிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுல்தானை உசுப்பேத்தினார்கள் சில யூத தலைவர்கள். சுல்தானுக்கு எதிராக ஷபத்தை ஜிவி புரட்சி செய்வதாக அவர்கள் சுல்தானிடம் போட்டுக் கொடுக்க ஷபத்தை ஜிவியை கைது செய்ய தனது வீரர்களை அனுப்பி வைத்தார் துருக்கிய சுல்தான். உடனடியாகவே இஸ்லாத்துக்கு மதம் மாறி மேமத் எபண்டி என்று தனது பெயரையும் மாற்றிக்கொண்டு தன்னை பின்பற்றிய அத்தனை யூத இளைஞர்களையும் கைவிட்டுவிட்டு தனது உயிரை காத்துக் கொண்டார். தன்னை மெசியா என்று அறிவித்து சுமார் 15 வருடங்களாக யூதர்கள் மத்தியில் வலம் வந்து கொண்டிருந்த ஷபத்தை ஜிவி. இன்று வரை யூதர்கள் மத்தியில் ஏராளமான பிளவுகள், ஏராளமான வேற்றுமைகள்.
அண்மையில் நான் ஜெருசலேமில் உள்ள புலம்பலின் சுவர் என்கின்ற யூதர்களின் புனிதமான மதிலுக்கு சில இஸ்ரேலிய நண்பர்களுடன் சென்றிருந்தேன். வித்தியாசமான ஆடைகள் அணிந்தபடி வந்த ஒரு தரப்பினரை பார்த்து அவர்கள் தங்களுக்குள் கோபமாக ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். இதற்காக அந்த நபர்களை பார்த்து கோபப்படுகின்றீர்கள் என்று அவர்களிடம் நான் கேட்டேன். இவர்கள் மத பழமைவாதிகள். 3000 வருடங்கள் பழமையான மத விடயங்களை இன்றைக்கும் அப்படியே கடைபிடித்து வருகின்ற அடிப்படைவாதிகள். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் முறுகல் உச்சத்தில் இருந்த நேரத்தில் ஈரானின் தலைமையை சந்தித்து இஸ்ரேல் மீது அணுகுண்டு வீசி இஸ்ரேலை அழித்து விடுங்கள் என்று இவர்கள் அங்கு ஆலோசனை வழங்கியதாகவும், ஈரான் அணுகுண்டை தயாரிப்பதற்கு தாம் உதவுவதாகவெல்லாம் கூறியிருந்ததாகவும் அந்த இஸ்ரேலிய நண்பர்கள் என்னிடம் கூறினார்கள். அவர்கள் ஏன் அப்படி செய்தார்கள் என்று ஆச்சரியத்துடன் கேள்வி எழுப்பினேன். இஸ்ரேல் அழிக்கப்பட்டால்தான் யூதர்களின் மெசியா மீண்டும் பூமிக்கு வருவார் என்று அவர்கள் உறுதியாக நம்புவதால் அப்படி அவர்கள் செய்ததாக கூறினார்கள். இஸ்ரேல் என்றொரு தேசத்தை இன்று வரை ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ யூதர்கள் இன்னமும் இருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் சுதந்திரமடைந்து இன்று வரை ஒரு தடவை கூட இஸ்ரேல் மண்ணில் கால் பதிக்காது இருமாப்புடன் இருக்கும் யூதர்கள் ஆயிரக்கணக்கில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. யூதர்களுக்கான தேசத்தை அவர்களது கடவுள்தான் பெற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர மனிதர்கள் தாங்களாகவே அதனை பெற்றுக்கொள்ளக் கூடாது என்பது அவர்களது வாதமாம். இவர்களை நெட்டுரை காட்டா என்று அழைக்கின்றார்கள். ஜியோனிசத்தை இஸ்லாமியர்களை விட மிக மோசமாக எதிர்க்கின்றவர்கள் இவர்கள். இஸ்ரேல் அரசாங்கத்தையோ இஸ்ரேலிய இராணுவத்தையோ இன்று வரை ஏற்றுக்கொள்ளாது வன்மம் வெளிப்படுத்தி வருகின்றவர்கள். ஹரேடி யூதர்கள் என்று ஒரு பிரிவு இருக்கின்றது. அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ், அதாவது மிக பழமைவாத யூதர்கள் என்று தங்களை கூறிக்கொள்ளுகின்ற இவர்கள் தங்களை இஸ்ரேலிய இராணுவத்தில் இணைத்துக் கொள்வதை தவிர்த்து வருகின்றார்கள். இஸ்ரேல் அரசாங்கம் கட்டாய இராணுவ சேவை என்ற சட்டம் இயற்றினாலும் கூட இவர்கள் தங்களை இராணுவத்தில் இணைத்துக் கொள்ள முடியாது என்ற கடும் போக்கில் இருந்து வருகின்றார்கள். ஜெருசலேமில் கிறிஸ்தவர்களை பார்த்து காரி உமிழ்வது, இஸ்லாமியர்களின் அல் அக்ஸா மசூதிக்குள் பலவந்தமாக நுழைய முற்படுவது, இது போன்ற காரியங்களை பெரும்பாலும் செய்வது இந்த ஹரேடி யூதர்கள் தான். இப்படி பல பிரிவுகள், பிளவுகள், வேற்றுமைகளுடன் கூடிய ஒரு சமூக கூட்டம்தான் யூத இனம். இப்பொழுது உங்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழலாம். இந்த அளவுக்கு குழப்பவாதிகளாக இருந்த, இந்த அளவுக்கு முரட்டாட்டக்காரர்களாக இருந்த, இந்த அளவுக்கு கீழ்ப்படியாதவர்களாக, ஒற்றுமை இல்லாதவர்களாக, இதுபோன்ற தமது குணாதிசயங்களினால் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருடங்கள் தமது நாட்டையே இழந்து அலைந்து வந்த யூதர்கள் எப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் திடீரென்று ஒற்றுமையாக நின்று தமக்கென்று ஒரு தேசத்தை அமைத்துக் கொண்டார்கள்? உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து வந்த யூதர்கள் எப்படி திடீரென்று ஒரே அணியாக செயற்பட்டார்கள்? எப்படி ஒருமனப்பட்டவர்களாய் தமது விடுதலையின் பாதையில் பயணித்தார்கள்?
பிளவுபட்டு கிடந்த யூதர்கள் மத்தியில் ஒற்றுமையை விதைத்தவர் என்று கூறப்படுகின்றவரின் பெயர் தியோடர் ஹெர்சல். இவர்தான் 19ஆம் நூற்றாண்டில் சியோனிச இயக்கத்தை புலம்பெயர் தேசங்களில் வைத்து உருவாக்கியவர். ஒருவரை ஒருவர் பிடித்து இழுத்தபடி யூதர்கள் மத்தியில் எந்த தலைமைகள் தோன்றினாலும் அந்த தலைமை மீதான நம்பிக்கையிலேயே குறிவைத்து அடித்தபடி சிதறி வாழ்ந்து வந்த யூதர்கள் மத்தியில் முதன் முறையாக ஒரு ஒற்றுமையின் விதையை விதைத்தவர் இந்த தியோடர் தான். யூத தேசியத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட ஜியோனிச அமைப்பு உலகம் முழுவதும் வேறு வேறு சித்தாந்தங்களுடனும் சிந்தனைகளுடனும் பீதங்களுடனும் சுய நலன்களுடனும் வாழ்ந்து வந்த யூதர்களை மனதளவில் ஒரே குடையின் கீழ் ஒன்றுபட வைத்த மந்திரத்தை செய்து காண்பித்தவர் இந்த தியோடர் தான். பல நூறு வருடங்களாக சிதறி பிரிந்து பல்வேறு வேற்றுமைகளுடன் வாழ்ந்து வந்த யூதர்கள் எப்படி ஒற்றுமையாக ஒன்று கூடி நின்று துணிந்து தமக்கான தேசத்தை விடுவித்துக் கொண்டார்கள் என்பது உண்மையிலேயே ஈழத்தமிழர்கள் கற்றுக்கொண்டேயாக வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம். தியோடர் உருவாக்கிய சியோனிச இயக்கம் எந்த அளவுக்கு யூதர்கள் மத்தியில் ஒற்றுமையை வளர்த்திருந்தது என்றால், முதலாம் உலக யுத்த காலத்தில் யூதர்கள் தங்களுக்கிடையே இரண்டாக பிரிந்து நின்று நேச நாடுகளுக்காகவும் போர் புரிந்தார்கள், ஜெர்மன் தரப்புக்காகவும் நின்று போர் புரிந்தார்கள். யுத்தத்தில் எந்த தரப்பு வெற்றி பெறுகின்றதோ அந்த தரப்பிடம் கேட்டு தமக்கான நாட்டை பெற்றுக் கொள்ளுவது. முதலாம் உலக யுத்தத்தின் போது வைஸ்மன் என்ற பெயரையுடைய ஒரு சியோனிசவாதி பிரித்தானிய படைகளுக்கு செய்த உதவியின் நிமித்தம் பெறப்பட்ட ஒரு நாடுதான் இன்றைய இஸ்ரேல். தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லை, தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லை என்று திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருக்காமல் அந்த ஒற்றுமையை உருவாக்கின்ற முயற்சியில் எங்களில் யாராவது ஒருவர் உடனடியாக இறங்க வேண்டும். யூதர்களைப் போலவே அல்பா மேல்ஸ் என்று கூறப்படுகின்ற தலைமைத்துவ தகுதி கொண்டவர்கள் அதிக அளவில் வாழுகின்ற ஒரு இனம்தான் தமிழ் இனம். அப்படிப்பட்ட இனங்கள் இப்படித்தான் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல தலைவன் துணிந்து வந்து அழைக்கின்ற போது அந்த தலைவனின் பின்னால் தியாகங்களுடன் திரளக்கூடிய இனமாக தமிழினம் மாறிவிடும் என்பதற்கு நானும் நீங்களுமே வாழுகின்ற சாட்சிகள். இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களுக்குள் ஒரு தியோடர் நிச்சயம் இருப்பார், ஒரு கரிகாலன் நிச்சயம் இருந்தே தீருவார். ஏன் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் மத்தியில் கூட ஒரு தியோடரோ அல்லது ஒரு கரிகாலனோ இருக்கலாம், அல்லது நீங்கள் அவர்களைப் போல கூட மாறிவிடலாம். ஒற்றுமை என்பதோ அர்ப்பணிப்பு என்பதோ தியாகம் என்பதோ தமிழ் இனத்திற்கு புதிதான ஒரு விடயமல்ல என்பதை மாத்திரம் மனங்களில் உறுதியாக பதித்துக் கொள்ளுங்கள்.